கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம் ஏழாவது வசனம். நான் நட்டேன், அப்பொல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளையச் செய்தார். அப்படி இருக்க நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளைய செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். எனது அன்பு இறை மக்களே, பவுலடிகளார் ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரத்திலே இந்த ஆறு ஏழு வசனத்திலே அழகான ஒரு வசனத்தை இங்கு பதிவு செய்கிறார். உலக மக்கள் சமுதாயத்திலே ஒரு காரியத்தை செய்கிற போது இது என்னால் தான் ஆனது, நான் நான் இல்லை என்றால் எதுவும் நடக்காது, நான் தான் இதற்கு காரணம் என்றெல்லாம் தம்மை குறித்து பெருமை பேசிக் கொள்ளுகிற மக்கள் மத்தியிலே இந்த வசனம் நமக்கு மிக மிக கையாளக்கூடிய கிறிஸ்தவ வாழ்க்கையை விசுவாசத்திலே நடத்தக்கூடிய அழகான ஒரு சிந்தனை இதிலே அடங்கியிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. எப்போதுமே ஒரு செடியானாலும் மரமானாலும் விவசாய நிலங்களானாலும் மனிதர்கள்தான் அதை பண்படுத்தி விதை விதைத்து பல காரியங்களை செய்வார்கள். ஆனால் அது செத்து போக கூட வாய்ப்பு இருக்கிறது, மழை வெள்ளத்தால் அழிந்து போக கூட கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மனிதன் ஒரு காரியத்தை செய்தாலும் அதை வாய்க்க பண்ணுகிறவர், அதை விளைவிக்கிறவர், வெற்றி தருகிறவர், ஜெயம் தருகிறவர் ஆண்டவர். இதைதான் இந்த வசனம் வலியுறுத்துகிறது, மையப்படுத்துகிறது. எனக்கு அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த புதிய ஆண்டை துவங்கியிருக்கிற நாம் எந்த காரியத்தை செய்தாலும் ஆண்டவரே, இது உம்மால் ஆனது, இது நீர்தான் செய்ய வேண்டும், என்னால் ஆன ஒன்றுமில்லை, நான் குப்பை, நான் தூசி, நான் தகுதியற்றவன், என்னால் ஒன்றும் முடியாது, எல்லாம் உம்மால் தான் ஆகும் என்ற ஒரு அர்ப்பணிப்பை இந்த புதிய ஆண்டிலே நாம் ஆண்டவரிடத்தில் ஒப்படைப்போம். விளைய செய்கிறவர் ஆண்டவர், ஆசீர்வதிக்கிறவர் ஆண்டவர், உயர்த்துகிற உயர்த்துகிறவர் ஆண்டவர் என்ற விசுவாசத்தோடு இந்த நாளுடைய சிந்தனை பெற்றுக்கொள்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.